போ போ போங்க, பின்னாடி போங்க. அடிச்சுக்கு வரேன், ஒன்றையும் எடுத்துக்கிறேன். சிவாய நமகோம் சிவாய நமகோம் சிவாய நமகோம் நம சிவாய. பாருங்க, நார்த்தாமலை கோயிலில் இப்படி ஒரு கோயில், சிவா சிவன் கோயில். இதெல்லாம் நம்ம வந்து இத்தனை வருஷத்தில் வந்து இந்த மாதிரி உள்ளே வந்ததே இல்லை. பாருங்க, நம்மளுக்கு வந்து ஒரு கொடுத்து வச்ச கோயில் நார்த்தாமலை கோயிலில்.
இந்த தண்ணியில நீ வாப்பா, நம்ம மேல நடப்போம்.
பார்த்தீங்களா,
சுடும், இங்க பாரு.
நல்லா சுடுதா, ஜாலியாக இருக்கா மாப்பிள? ஆ, முஸ்லீம்லாம் இருக்கா, வாங்க.
நின்னு நின்னு போதும். நின்னு நின்னு ஐயோ உருண்டு ஓடிவேன். நின்னு சார்த்தி இங்க வா.
ஏ அது என்னடா கடையா? அது ஒரு கடையா? தேவலை, எப்படி ஆள் வந்து வச்சுக்கிட்டு அவர் கடையை போட்டாருங்க. மலை மேலே கடை. Okay, very good. மலைக்கு மேலே ஏறுவர்களுக்கு நார்த்தாமலை செம. இல்லை, சின்ன பிள்ளையில வந்தது. கல்யாணத்துக்கு அப்புறம் இப்போ தான் ரெண்டாவது தடவை வந்திருக்கு. ஏ ஆளுட்டி மலையில் ஏறலையா? பாருங்க எப்படி மலை மேலே ஒரு கடை. எல்லாமே இருக்கா? எல்லா ஜூஸ் எல்லாம் இருக்கா? எல்லா ஜூஸுமே இருக்குது கடையில். எப்படி நீங்கள் வந்தாண்டா ஆகணும்ட்டு கடை, அருமையான கடை பாருங்க. அப்படியா அப்படியா கடை.
மலை மேலே தண்ணி முன்னாடி பயங்கரமாக இருக்கும் தண்ணி. இதாக குளிக்கிறது பாருங்க. தண்ணி இல்லை இப்போ. இதில் பார்த்தா தண்ணி ஃபுல்லாக கிடக்கு முன்னாடி.
சிவனே தெரியலையே.
உள்ள கோயில்டா.
சிவன் இருக்கும்டா. அதான்டா இப்ப இப்ப அஞ்சு வருஷமா தாண்டா கண்டுபிடிச்சு சிவன் ராத்திரி அன்னைக்கு மட்டும் கும்பிடுவாங்களாம்.
ஆ
தண்ணி இறக்கணும்.
உள்ள சிவன் சிவன் இருக்கு.
சிவன் தெரியல
இதுதானே அது? உள்ள சிவன் இருக்கான், தண்ணிக்குள்ளே இருக்கான் அது சிவன். ஆமாம், உள்ள அதுக்குள்ளே தான் சிவன். ஓ, நார்த்தாமலையில் இப்படி ஒரு இது விஷயம்.
வண்டியில ஓட்டு உருண்டு போயிரு அப்புறம் காதடி போட்டு உட்காந்து
டேய் உருண்டு ஓடிடாங்கடா. டேய்
கோயிலில் நிற்கிறேன்.
கோயிலில் நிற்கிற உட்கார வேண்டியதான். அப்படியே போய் உட்காந்துருக்காப்புல நிற்கிறேன்ட்டாப்புல. அவ்வளோதான், எங்கே போனாலும் வீடியோ தான்.
ஆட்டுக்குட்டி எல்லாம்
சரி, மேலே பார்க்க முடியலையே.
அவங்க அதான் கேட்பாங்க. அதெல்லாம் இவர்
இவர் தான் தங்க தீப்பொறி, தமிழில் கலக்குவாப்பில். ஒரு நாளைக்கு இவர் தான் பேட்டி எடுக்கணும். எடுத்து போடுவான் வாங்க.
வீடியோ எடுக்கிறான் உன் வீட்டுக்காரம்மா சைலண்டா நல்லா சம்பளம் சம்பளம் போட்டுக்கிட்டு நல்லா உட்காந்துருக்கு.
ம்.
நம்ம விவரம் தெரியாம
நல்ல வருமானமா சேனலுக்குப்பா.
பயங்கர வருமானம்.
வலை ஒளி மூலம் அதிக வருமானம் ஈட்ட ஆரம்பிச்சிட்டார்.
ஆமாம்,
ஆ, அப்படியா?
ம்.
வலைதளத்துல ரீல்ஸ் போடுறதுல ஃபர்ஸ்டா வந்துட்டாரு.
வலைதளத்தில் இவர் இவர்
அதனால தான் அந்த என்னது புகைப்படம் இதெல்லாம் விட்டுட்டு இதில் ஃபுல்லாக இறங்கிட்டாங்க.
இதிலே ஃபுல்லாக இறங்கிட்டாப்புல. அதான் ஃபுல்லாக இப்போ அது தீ தீ தீப்பொறி இவர் இவரை தான் யாரோ பிடிச்சி எல்லாம் பண்ணி விட்டுலாம் பார்த்தா இவர்
எதிர்காலத்தில் ஜிபி முத்துக்கு
அவரை பிடிச்சி என்ன பண்ணுறேன்?
ஜிபி முத்துக்கு
ஜிபி முத்துக்கு போட்டியாக வந்து வந்துடுவார்.
அவருக்கே போட்டி.
ஆமாம் நண்பர்களே,
தீபமுத்துக்கே போட்டு.
நண்பர்களே,
நண்பர்களே.
ஜிபி முத்துக்கே டஃப் கொடுக்க போறாரு அண்ணே.
டேய் டேய் உட்காரடா, நல்லா இருப்பியா?
யாமி உன் சேட்டை கொஞ்சம் கூடத்தேன். எல்லாரும் உட்காந்துருக்கேன், நம்ம கம்முன்னு உட்காந்து
ஏறு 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 ஏறு, மலை ஏறு மலை ஏறு மலை ஏறு மலை ஏறு.
செருப்பு வேற கையில தூக்கி வாரு.
உங்குத்தம்மா ஏன் குத்தம்மா. இந்த வீடியோவுக்கு வந்து இதெல்லாம் இல்லை இல்லை டேரெக்டாக நம்ம பேசுகிறதெல்லாம் வந்துடும். ஆ அப்பா நம்ம எடிட்டிங்லாம் பண்ண தெரியாது.
அதெல்லாம் தீரணம் ஆயிடுச்சா?
நல்லா வந்துச்சு.
எப்படி தண்ணி எப்படி? இது அந்த கோயிலா?
இது ஒரு கோயில் தானே, வரலாறுதே தெரியல.
செமையாக இருக்கே. இது
கருவறையெல்லாம் ஓபன் பண்ணவே இல்லை.
இது வடிவேலு இது வின்னர் படத்தில் நடித்த மாதிரிலாம் இருக்குது. ஆ வின் வடிவேலு வந்து வின்னர் படத்தில் ஒரு படத்தில் இது நடிச்சிருப்பாப்லன்னு காமெடி. மலை மேலே கோயில் இருக்குது வருவா அப்படின்னு, அந்த கோயில் மேலே இருக்குது. என்னையா?
ஆனா உள்ள இருக்க சாமியெல்லாம் இருக்கா என்னன்னு தெரியல.
ஐயோ பயங்கரமாக இருக்குது, சூப்பராக இருக்கே. ஐயோ செம்ம கோயில். நார்த்தாமலையில் இப்படி ஒரு கோயிலா? என்னது அதுவும் எல்லாம் உண்டு. மலையில் பாருங்கள் தாமரை. பா ஐயோ இது பாருங்க, மலையிலே இவ்வளவு செடி பாருங்க, இப்படி அழகா சூப்பராக இருக்கே. தண்ணி நல்லா சில்லுன்னு இருக்கும். ம் அருமையான இடத்துக்கு வந்தாச்சு. அருமையான இடம், அருமையான இடம், சூப்பர் சூப்பரான இடம் ஐயா. அருமையான இடம், ஹிட்டு. இந்த வீடியோ ஹிட் ஆகிரும். வாவ், அப்படியே பாருங்க, தண்ணி இல்லாமல் எப்படி அழகாக இந்த மரம் நிற்கிது, மாமரம். அது எவ்வளோ நாளா, இத்தனை வருஷமா நல்லா கொடுத்து. ஆ
வந்து படுத்து தூங்கிட்டு அவனை காரணம் பெரிய கலவரம் தெரியுமா இல்லையா?
ஆ இங்கே பாருங்கள், கோயிலை பாருங்கள், எவ்வளோ அருமையான கோயில். ஆ எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இவ்வளோ பெரிய மலையில் பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள், தன் தரையில் இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் கோயில் இது மலையில் தான் இருக்கான பாருங்கள். ஐயோ அருமையான வரலாறு இது. இந்த கோயில் தான் அது என்ன தஞ்சாவூர் கட்டத்துக்கு முக்கியமான கோயிலாம். அது மா த நார்த்தாமலையில் உள்ள கோயில். இதோட என்ன பண்ணு, இதை மையப்படுத்தி தான் அது கோயில் கட்டலாம். பாருங்க பாருங்க, இது இது
என்ன?
எல்லாம் உங்களுக்கு முன்னாடி பிறந்திருப்பாங்க போலக்கு, எல்லாம் சொல்கிறாங்களே. ஆ திரு பாருங்க, நார்த்தாமலையில் என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். இங்கிட்ட முதல்ல ஒரு சிவன் கோயில் இது பார்த்தோமா, இங்கிட்ட அங்கிட்டு பாருங்க, இங்கிட்டு பாருங்க, அப்படியே ஆப்போசிட்டு இங்கிட்ட இறங்கி பார்த்தா முஸ்லீம் பாருங்க. இவர் யார் தெரியுமா இல்லையா? பாருங்க, இது வந்து முஸ்லீம். சூப்பர். போய் கும்பிட்டா கும்பிடுங்கம்மா.
என்ன எல்லாம்?
லைட் இருந்தால் அடிச்சுருங்க. செல்லு லைட் வந்து இருக்குமே.
தெரியுதா சாமி?
ஆ சரி.
ராத்திரி சொன்னது நிறைவேறிடுச்சு.
அண்ணன் கொஞ்சம் ஓரமா.
இருக்கிற இடம் சரியா வந்துருச்சா?
ஐயா
இருக்கிற இடம் சரியா வருதா இல்லை?
மிச்சப்படு மிச்சப்படு.
அது சிவனா பிள்ளையாரா?
சிவன் சிவன்.
சிவனா.
சிவாய ஓம்
நமகோம் சிவாய நமகோம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நமகோம் சிவாய நமகோம் சிவாய நமகோ நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நமகோம் சிவாய நமகோம் சிவாய நமகோம் நம சிவாய. பின்னாடி போங்க, அடிச்சுக்கு வரேன், ஒன்றையும் நேரத்துக்கு.
கடவுள் நம்மளை கூட்டியாந்துருக்காங்களா?
சிவாய நமகோம் சிவாய நமகோம் சிவாய நமகோம் நம சிவாய. இங்க பாருங்க, நார்த்தாமலை கோயிலில் இப்படி ஒரு கோயில், சிவா சிவன் கோயில். இதெல்லாம் நம்ம வந்து இத்தனை வருஷத்துல வந்து இந்த மாதிரி உள்ளே வந்ததே இல்லை. பாருங்க, நம்மளுக்கு வந்து ஒரு கொடுத்து வச்ச கோயில் நார்த்தாமலை கோயிலில் வந்து இருக்கிற அது என்னது, மாமரத்து கோயில், மாமரத்து மலை அப்படிங்கிற மலையில் பார்த்தா ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயிலை பாருங்க, எவ்வளோ அருமையான கோயிலாக இருக்குது. பா
பல ஆண்டுக்கு அப்புறம் நம்மளும் வந்து சிவனை பார்க்க போறோம்.
ஐயோ. சிவாய நமகோம் சிவாய நமகோம் சிவாய நமகோ நம சிவாய.